ஸ்ரீ கணபதியே போற்றி, ஸ்ரீ அங்காளம்மன் போற்றி, சிறுவாச்சூர் ஸ்ரீ மதுரகாளி தாயே போற்றி, ஸ்ரீ காமாட்சி அம்மன் போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இது என்னுடைய முதல் பதிவு. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நட்சத்திரங்களின் குணங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் குணாதிசயங்கள். அதுல முதலாவதா வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி. அந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அஸ்வினி நட்சத்திரம் நவ கிரகங்களின் கேது பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம். கேது பகவானின் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம். அதே போல பன்னெண்டு ராசிகள்ல மேஷ ராசி, அதுல முதலாவது நட்சத்திரமா அஸ்வினி நட்சத்திரம். அப்ப எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா முதன்மை அப்படிங்கிற தனித்துவம் வாய்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, தனித்துவமா அவங்க எங்கேயுமே தெரியணும் அப்படிங்கிற மாதிரியான தன்மை அவங்க கிட்ட இயற்கையாவே இருக்கும். அதே போல எதுலையுமே வேகமா செயல்படக்கூடிய நபர். ஏன்னா மேஷ ராசியில இந்த நட்சத்திரம் இடம்பெறதுனால செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் அதிகமா இந்த நட்சத்திரத்துல இருக்கும். அப்ப என்னன்னாக்கா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பயுமே வேகம், விவேகம் இது எல்லாமே அவங்க கிட்ட அதிகமா இருக்கும். எல்லாருக்குமே உதவி பண்ணும் அப்படிங்கிற மனம் அந்த அவங்க கிட்ட இயற்கையாவே இருக்கும். அதே போல கோவன்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சடனா வரும். நாம சொல்ற விஷயங்களை வந்து இவங்க கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கா தோன்றத இவங்க செய்யும் போது நம்ம அதை ஏத்துக்கணும். அந்த குணம் வந்து இயற்கையாவே இவங்க கிட்ட இருக்கும். ஆனா எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாரையும் நல்லா வச்சிருக்கணும் அப்படிங்கிற தன்மை வந்து இவங்க கிட்ட மாறாம அப்படியே இருக்கும். அதே போல மருத்துவம் சார்ந்த துறையில வந்து இவங்க சாதிக்கக்கூடிய அமைப்பு இவங்க பிறந்த கால ஜாதகத்துல மற்ற கிரகங்களுடைய வலிமையை பொறுத்து இவங்களுக்கு அமையும். ஏன்னா கேது பகவான் அப்படிங்கிறது மருத்துவம் சார்ந்த துறையை நம்ம எடுத்து படிக்கும் பொழுது நிச்சயமா வந்து அவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். கேது பகவானுடைய அதி தேவதை வந்து விநாயகர். இந்த விநாயகரை இவங்க அதிகமா வழிபாடு செய்யும் போது இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பலன் இவங்களுக்கு அதிகமா கிடைக்கும். அதே போல எங்க போனாலுமே இவங்க வந்து தனித்துவமா தெரிவாங்க. அதே சமயம் வந்து இவங்களுடைய நட்சத்திரமான கேது பகவான், செவ்வாய் பகவான் ராசி அதிபதி, இவங்க ரெண்டு பேருமே இவங்க பிறந்த கால ஜாதகத்துல நல்ல பலமா இருக்கிற பட்சத்துல எல்லா விஷயங்களுமே சாதிக்கக்கூடிய தன்மை இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். பேச்சு திறன் இருக்கும், அதிகார தோரணை இருக்கும், அடுத்தவங்களை ஆளுமை செய்யற தன்மை இருக்கும். இது எல்லாமே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணாதிசயங்கள்.
இவங்களுக்கு வந்து இவங்களுடைய கோபமே வந்து சில விஷயங்களை வந்து தடை செய்யும். அப்ப இவங்க கோபத்தை வந்து இவங்க கம்மி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க வாழ்க்கையில வந்து நிச்சயமா சாதிக்க முடியும். அதே போல அடுத்தவங்க சொல்ற விஷயங்களையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு அதை செயல்படுத்தினாங்க அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமா வாழ்க்கையில நல்ல ஒரு மேன்மைக்கு இவங்களால கண்டிப்பா வர முடியும். இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரம் பாத்தீங்கன்னாக்கா விநாயகர் வழிபாடு வந்து இவங்க அதிகமா எடுக்கும் பொழுது நிச்சயமா இவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல கேது பகவானுக்கு அதிதேவதை விநாயகர். இப்ப விநாயகர் கோயிலுக்கு இவங்க அடிக்கடி போயிட்டு வரணும். இதெல்லாம் வந்து இவங்களுடைய நட்சத்திரத்தை வந்து இவங்க இயக்கிறதுக்கான அமைப்பு. நன்றி நண்பர்களே. இந்த வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போற நட்சத்திரம் பரணி. அடுத்த பதிவுல இந்த நட்சத்திரத்துக்கான பலனை நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.